இன்றைய புனிதர் ஜூலை 1 புனித இக்னேஷியஸ் ஃபால்சன் திருத்தொண்டர். பிறப்பு 1813 மால்டா. இறப்பு ஜூலை 1 1875. புனிதர் பட்டம் 1905 திருத்தந்தை 10ஆம் பயஸ். இவர் குழந்தை பருவத்திலிருந்தே மிகவும் பக்தியானவராக வளர்ந்தார். தினமும் ஜெபமாலை ஜெபிப்பதில் வல்லவராக திகழ்ந்தார். இவர் தனது உயர்கல்வியை முடித்த பின் குருமடத்திற்கு சென்றார். ஆனால் குருவாவதற்கான வயதையும் தகுதியும் இவரிடம் இல்லாமல் இருந்தது. இதனால் தன் வாழ்நாள் முழுவதும் இவர் ஓர் ஆன்ம வழிகாட்டியாக பணிபுரிந்தார். இவர் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் ஞான உபதேசம் கற்றுக் கொடுப்பதிலும் அடிக்கடி மால்டா தீவிற்கு சென்று அங்கிருந்து ஆங்கிலேய படை வீரர்களுக்கு திருவருட்சாதனங்களை பற்றி கற்றுக் கொடுப்பதிலும் தன் நாட்களை கழித்தார். போர் வீரர்கள் மனம் திரும்பி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தில் வளர வழிகாட்டினர். இவர்களின் உதவியினாலும் 600 படைவீரர்களை கொண்டு வாலட்டாவில் ஒரு சபையை தொடங்கினார். காலை முதல் மாலை வரை உழைத்து முடித்த பின் நாளுக்கு நன்றி கூறியும் அந்நாளில் செய்த பாவத்திற்கு பாவ மன்னிப்பு வேண்டி ஒவ்வொரு நாள் மாலையும் வழிபாடு நடத்தப்பட்டது. உலகின் பாவங்களுக்காக அனைவரும் சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது தன் கைகளை விரித்து கண்களை மேலே உயர்த்தியவாறு தன் ஆன்மாவை இறைவனிடம் கையளித்தார். ஜெபம். அன்பு தந்தை எம் இறைவா, குருத்துவ வாழ்வில் தன்னை அர்ப்பணிக்க விரும்பி தகுதியின்மையால் குருவாகாமல் வாழ்நாள் முழுவதும் திருத்தொண்டரை போலவே வாழ்ந்த இக்னேஷியஸை நினைத்து நன்றி கூறுகின்றோம். அவரை போல வாழும் இளைஞர்களை நீர் ஆசீர்வதியும். இவர்களின் வழியாக உம் மக்களுக்கு தேவையானவற்றை கற்றுத்தர நீர் வரம் தர வேண்டுமாய் இறைவா உம்மை இறைஞ்சுகின்றோம். ஆமென்.